உங்கள் ஹனிபி சேனலில் தொடர்கதைகளுடன் Pinky Time, don't miss it. Subscribe பண்ணிட்டு கதைக்குள் செல்லுங்கள்.
பதுமைகள் சொல்லும் விக்ரமாதித்தன் கதைகளில் இன்று நாம் காணவிருப்பது போஜராஜனை பார்த்து பதுமைகள் சிரித்த கதை. பகூசுதன் கதையை மேற்கண்டவாறு சொல்லி முடித்த நீதிவாக்கிய மந்திரிக்கு போஜ மகாராஜன் எண்ணற்ற பரிசுகளை சபையோர்கள் பார்க்க கொடுத்து கௌரவித்தான். பிறகு முப்பத்தி இரண்டு பதுமைகள் கொண்ட சிம்மாசனத்தை ஒரு நல்ல நேரத்தில் நவரத்ன மண்டபத்தில் வைக்கச் சொல்லி அனைத்து புண்ணிய நதிகளிலிருந்தும் கொண்டு வரப்பட்ட நீரினால் அபிஷேகம் செய்து அத்துடன் அலங்காரமும் செய்ய உத்தரவு பிறப்பித்தான். அதன்படியே செய்யப்பட்டது. அப்போது வயது முதிர்ந்த அந்தணர்கள் பலர் போஜராஜனை மனதார வாழ்த்தினர். கவிஞர்களோ தங்கள் கவித்துவத்தால் அரசனை புகழ்ந்து பாராட்டினார்கள். அதன் பின்னர் போஜராஜன் நான்கு வருணத்தாருக்கும் அவரவர் தகுதிக்கு ஏற்ப பரிசுகள் பல வழங்கினான். அத்துடன் ஏழை, குருடு, செவிடு, நொண்டி, அவலட்சணம் ஆகிய மற்றவர்களுக்கும் தகுந்த வெகுமானத்தை அளித்தான். பிறகு ஒரு நல்ல முகூர்த்தத்தில் போஜராஜன் சிம்மாசனத்தை நோக்கி நடந்தான். அவன் சிம்மாசனத்தில் ஏறும் சமயத்தில் அதன் படிகளில் உள்ள முப்பத்தி இரண்டு பதுமைகளும் கலகலவென்று கை கொட்டி சிரித்தன. பதுமைகள் சிரிப்பது போஜராஜனுக்கு முதலில் விசித்திரமாக பட்டாலும் அவைகள் சிரிப்பதன் காரணத்தை அறிய விரும்பினான். அதனால் அவைகளை பார்த்து, ஓ பதுமைகளே, நான் சிம்மாசனம் ஏறப்போகும் சமயத்தில் ஏன் சிரித்தீர்கள் என்று கேள்வி எழுப்பினான். அக்கணம் முப்பத்தி இரண்டு படிகளில் முதற்படிக்கு காவலாக இருந்த சுகேசி என்ற வினோத ரஞ்சித பதுமை மனித குரலில் பின்வருமாறு கூறியது. போஜராஜனே, வீரம், மாட்சிமை, தைரியம், உயர்குல பிறப்பு, ஞானம், நற்சிந்தனை, தர்மம் போன்ற குணங்களை கொண்டவர் எங்கள் மகாராஜா. அந்த குணங்கள் அனைத்தும் உனக்கு இருக்கும் பட்சத்தில் இந்த சிம்மாசனத்தில் நீ ஏறலாம். மேற்கண்ட வார்த்தையை கேட்ட போஜராஜன் திடுக்கிட்டு போனான். பிறகு அந்த பதுமையிடம், பதுமையே, நீ குறிப்பிட்ட அனைத்தும் என்னிடம் இருக்கிறது. என்னை போன்று தான தர்மங்களை செய்பவன் யாரும் இந்த உலகத்தில் இல்லை. கேட்பவர்களுக்கு நான் இல்லை என்று சொல்லாதபடிக்கு தர்மம் பல செய்தேன் என்றான். போஜராஜன் மேற்கண்ட வார்த்தைகளை சொன்ன அடுத்த நிமிடம் வினோத ரஞ்சித பதுமை மீண்டும் ஒரு முறை கலகலவென்று பலமாக சிரித்தது. பிறகு போஜராஜனிடம், ஏ ராஜன், கேளும், ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். அதன்படி நீ சொன்ன இந்த வார்த்தை ஒன்றே போதும். நீ நிச்சயம் எங்கள் மகாராஜன் விக்ரமாதித்தனுக்கு சமமானவன் இல்லை என்பதை காட்ட. மேலும் எவனொருவன் தான் செய்த அனைத்து நன்மைகளையும் சொல்லி காட்டுகிறானோ அவன் மிகவும் இழிவானவன். தன்னுடைய குணங்களையும் மற்றவர்கள் செய்யும் தவறுகளையும் நல்ல குணம் வாய்ந்த ஒருவன் ஒருபோதும் சொல்ல மாட்டான் என்றது. பதுமையின் மேற்கண்ட வார்த்தைகளை கேட்ட போஜராஜன் அதிக வியப்புடன், நீ உண்மையைத்தான் எடுத்துச் சொன்னாய். தன்னுடைய குணங்களை பற்றி பேசுபவன் முட்டாளன்றி வேறு இல்லை.
எனினும் நானும் பல அண்டை நாடுகளை போரில் வென்றவன் என்ற விதத்தில் புலவர்களால் போற்றப்படுகிறேன். அதனால் இந்த சிம்மாசனத்தில் ஏறலாம் அல்லவா என்றான். அதற்கு வினோத ரஞ்சித பதுமை, சகலகலா விற்பன்னரும் ஐம்பத்தாறு தேசத்தில் உள்ள அரசர்கள் எல்லாம் பணிந்து கப்பம் கட்டும்படி பாராண்டவர் எங்கள் அரசர். அறிவில் ஒப்பற்ற பட்டி என்னும் பெயர் கொண்ட மந்திரியை கொண்டவர். தேவலோகத்தில் தீர்க்க முடியாத வழக்குகளை எல்லாம் கூட தீர்த்து வைத்தவர். அதனால் பூலோக தேவேந்திரன் என்று போற்றப்பட்டவர். அழகில் மன்மதனை வென்றவர். அவர்தான் விக்ரமாதித்த மகாராஜர். அவரைப் போல வல்லவரன்றோ இந்த வினோத சிங்காசனம் ஏற வேண்டும் என்றது. தங்கப் பதுமையே, அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அரசன் இந்த உலகத்தில் வாழ்ந்தாரா? இது உண்மைதானா? எனில் அவரது வரலாற்றை எனக்கு சொல்ல முடியுமா? நான் அவரை விட எந்த வகையில் குறைந்தவன் என்பதை அறிந்து கொள்ள விரும்புகிறேன் என்றான் போஜராஜன். எனில் சொல்கிறேன் கேள் என்று கூறி வினோத ரஞ்சித பதுமை விக்ரமாதித்தனின் கதையை கூறத் தொடங்கியது. இரண்டாம் பகுதி, முப்பத்தி இரண்டு பதுமைகள் சொன்ன விக்ரமாதித்தன் கதை. இத்துடன் இந்த சம்பவம் நிறைவடைகிறது. இதன் அடுத்த தொடர்ச்சியுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.